ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கூவர் கூட்டம் கிராமத்தில் உள்ள வெற்றிமாலை கண்மாயில் டிராக்டர் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்த 3 பெண்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் நிதி உதவியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் ஆப்பனூர் குரூப் கூவர் கூட்டம் கிராமத்தைச் சார்ந்த 15 நபர்கள் ஜூலை 25 அன்று ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டு TN 73 Y 6910 என்ற பதிவெண் கொண்ட டிராக்டரில் வெற்றிமாலை கண்மாய் கரையருகில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக டிராக்டர் கண்மாய் கரையில் உள்ள சாலையில் இருந்து கண்மாய்க்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த பொன்னம்மாள், ராக்கி, முனியம்மாள் ஆகிய 3 பெண்கள் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். இந்த துயரமான செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து இவ்விபத்தில் காயமடைந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 8 நபர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அவர்களது உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
சுந்தரனே, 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 அவர் உள்ளே போயிட்டாரு.